வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. சென்னை காசினோ திரையரங்கில் வெளியான நடிகர் திலகத்தின் திரைப்படங்கள் மற்றும் ஓடிய நாட்கள் பற்றிய விவரங்கள். முதலாவதாக அன்பு திரைப்படம் வெளியானது. வெளியான தேதி 7/8/53. ஓடிய நாட்கள் 35 நாட்கள். இரண்டாவதாக வெளியான படம் கோடீஸ்வரன். வெளியான தேதி 13/11/1955. ஓடிய நாட்கள் 33. மூன்றாவதாக பெண்ணின் பெருமை. 17/2/1956இல் வெளியான இந்த திரைப்படம் 105 நாட்கள் ஓடி வெற்றி கண்ட திரைப்படமாகும். நான்காவதாக அமரதீபம் வெளியானது. 29/6/1956. இந்த திரைப்படம் 125 நாட்கள் ஓடியது. ஐந்தாவதாக உத்தமபுத்திரன் 7/2/1958இல் வெளியானது. 105 நாட்கள் ஓடியது. ஆறாவதாக சபாஷ் மீனா வெளியான தேதி 3/10/1958. ஓடிய நாட்கள் 119 நாட்கள். நடிகர் திலகத்தின் 4 திரைப்படங்கள் வரிசையாக வெளியாகி 4 படங்களும் 100 நாட்கள் ஓடிய சாதனையை செய்தது சென்னை காசினோ திரையரங்கம். பெண்ணின் பெருமை 105 நாட்கள், அமரதீபம் 125 நாட்கள், உத்தமபுத்திரன் 105 நாட்கள், சபாஷ் மீனா 119 நாட்கள். ஏழாவதாக வெளியான திரைப்படம் அவள் யார். வெளியான தேதி 30/10/1959. ஓடிய நாட்கள் 42 நாட்கள். எட்டாவதாக புனர்ஜென்மம் திரைப்படம் வெளியான தேதி 21/4/1961. ஓடிய நாட்கள் 49. ஒன்பதாவதாக ஸ்ரீவழி திரைப்படம் வெளியானது. வெளியான தேதி 1/7/61. ஓடிய நாட்கள் 54. பத்தாவதாக மருதநாட்டு வீரன் வெளியான தேதி 24/8/1961. ஓடிய நாட்கள் 28 நாட்கள். பதினோராவதாக நான் வணங்கும் தெய்வம் படம் வெளியானது. வெளியான தேதி 27/4/63. ஓடிய நாட்கள் 34. பனிரெண்டாவதாக கல்யாணியின் கணவன் வெளியான தேதி 20/9/1963. ஓடிய நாட்கள் 56 நாட்கள். பதிமூணாவதாக வெளியான திரைப்படம் அன்னை இல்லம். வெளியான தேதி 15/11/63. ஓடிய நாட்கள் 104 நாட்கள். பதினாலாவது திரைப்படமாக என் ஆசை ராசாவே வெளியானது. 28/8/1998. ஓடிய நாட்கள் 42. 100 நாட்களுக்கு மேல் ஓடிய திரைப்படங்கள் 5, 50 நாட்களுக்கு மேல் ஓடிய திரைப்படங்கள் 2, 7 வாரங்கள் வரை ஓடிய திரைப்படங்கள் 7. சென்னை காசினோ திரையரங்கில் வெளியான நடிகர் திலகத்தின் புதிய திரைக்காவியங்கள் மட்டுமே இந்த பட்டியலில் இடம்பெற்றுள்ளன. சென்னை தவிர தென்னகமெங்கும் அன்பு மற்றும் நான் வணங்கும் தெய்வம் திரைப்படங்கள் முறையே 24/7/53 மற்றும் 12/4/63.
ஆகிய தேதிகளில் வெளியாயின. சென்னையில் மட்டும் இந்த இரு திரைப்படங்களும் சில தினங்கள் தள்ளி பட்டியலில் குறிப்பிடப்பட்டுள்ள தேதிகளில் வெளியாயின. தமிழ் படங்களை பொறுத்தவரை சென்னை காசினோ திரையரங்கில் ஒரே ஆண்டில் இரண்டு 100 நாள் படங்களை இருமுறை கொடுத்த பெருமைக்குரியவர் நடிகர் திலகம். 1956ஆம் ஆண்டில் பெண்ணின் பெருமை அமரதீபம் மற்றும் 1958ஆம் ஆண்டு உத்தமபுத்திரன் சபாஷ் மீனா.